ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே நிலா வந்துட்டு எப்படியாச்சும் நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகவே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் ஒரு பக்கம் இருக்காங்க. இப்போ நிலாவையும் சோழனையும் கூப்பிடுறாங்க. அப்போ சோழன் நான் வரல, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. நீ இப்போது அப்போது வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நான் நிலாவை முதல்ல கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. ஓ, நிலா போனால் மொத்த கதையும் சொதிப்பிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் ஒரு பக்கம் யோசிச்சு எப்படியாச்சும் ஒரு ஐடியா பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் ஓனர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே சரி நான் நான் ஓனர்கிட்ட பேசிட்டேன், நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்கப்பா அப்போ நம்ம மூணு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சொல்கிறாங்க. சரிடா சொல்லலாம், நீ போயிட்டு வா பத்திரமா, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எடுத்துக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாய் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. நிலாவுமே இங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. பா நான் அங்கிள் கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நான் போயிட்டு வரேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. போகிற நான் திரும்பி வருவியான்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அங்கிள் நான் வந்துடுவேன், அப்பா சும்மா ஒரு வாரம் தானே கூப்பிட்ருக்காரு, நான் திரும்பவும் வந்துடுவேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு, என் பையனை வேற கூட்டிகிட்டு போகிற, அந்த பையனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அங்கிள் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் காரில் வந்துட்டு ஏறி வந்துட்டு மூணு பேரும் போகிறாங்க. நான் வேணால் ஓட்டிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார் ஓட்டிக்கிட்டு போகிறாங்க, மனோகருடைய காரை. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வீட்டிலேருந்து உள்ளேருந்து நம்ம நிலாவோடைய அண்ணி, அம்மா, அண்ணா, மனோகர் இவங்க எல்லாரும் உள்ளேருந்து வெளியே வராங்க. மனோகர் வந்து அவங்கள எல்லாரையும் பார்க்குறாங்க. இங்கே சோழனையும் நிலாவையும் பார்த்ததும் இங்கே பயங்கர கோவம் வருது இங்கே தாஸ்க்கு. பா இப்போது இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. என்னடா இவ நம்ம வீட்டு பொண்ணுடா, நாம் ஏற்றுக்கலன்னா எப்படி, அவள் ஏதோ தப்பு பண்ணிட்டா, அதுக்காக அவளை அப்படியே விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து பேசுகிறாங்க. பா நாம் யாரும் வேணான்னு தானே தூக்கி எறிஞ்சிட்டு இந்த பிச்சைக்கார பையன் தானே வேணும்னு போனா, இப்போ அவ அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு வராமல் எதுக்காகடா இப்போ கூட்டிகிட்டு வந்தீங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் கிட்ட வந்து தாஸ் வந்து பயங்கர கோவத்தோட மனோகர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நிலாவுடைய அம்மாவையும் அவன் சொல்கிறதுல என்னங்க கரெக்டு, இப்போ இவங்களை எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு, இங்கே பாரு நீயாச்சும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. என்னங்க புரிஞ்சுக்க சொல்கிறீங்க, எப்படியெல்லாம் நம்மளை பேசினா, ஏலகிரியில் எவ்வளோலாம் அசிங்கப்படுத்தினாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, ஆனால் அதை விட்டுட்டு இப்போ நீங்கள் அவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து நிற்கிறீங்க, கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு எவ்வளோ அசிங்கப்பட்டோம் நாம, நம்மளை பற்றி கொஞ்சமாச்சும் இவ யோசிச்சு பார்த்தாலா, அப்பா அம்மாவை பற்றி நம்ம அசிங்கப்படுவோம், நாலு பேர் ஊர் உலகம் என்ன பேசும் அப்படின்னு கொஞ்சமாச்சும் இவ நினச்சி பார்த்தாலாங்க. எதுக்காக இப்போ நீங்கள் இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இவ்வளோ கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் பத்தாததுக்கு இதோ இவனையும் கூட்டிகிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க, இந்த டிரைவர் பையலையும் அப்படின்ற மாதிரி இங்கே மனோகர் வந்து அவங்களுடைய மனைவி வந்து பேசுகிறாங்க. இப்போ மனோகர் வந்துட்டு, இங்கே பாரு, இப்படியெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காத, வீட்டுக்கு வந்தவங்கள வான்னு கூட உள்ளே கூப்பிடாம இப்படி வெளியிலே வந்து நிற்க வச்சு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் என்னதான் சொன்னாலும் என்னால் சமாதானம் ஆக முடியாது, என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, அவங்கள இங்கே நான் உள்ளே அனுமதிக்க மாட்டேன், நீங்கள் அவங்கள திருப்பி அனுப்பி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி இங்கே நிலாவுடைய அம்மா வந்து பேசுகிறாங்க. நிலா ரொம்ப கோணி கூறி போய் நின்றுட்டு இருக்காங்க. அம்மா இங்கே பாரும்மா, நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக என்கிட்ட நீ பேசாமல் என்னை பார்க்காம இருக்கிறியம்மா, எனக்கு உங்களை பார்க்கணும் போல ரொம்ப ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. ஏய் நீ வாயை மூடிடி, நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுடைய அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவும் அமைதியாயிடுறாங்க. சோழனும் இங்கே ஒரு பக்கம் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு தாஸ் திரும்பவும் இங்கே கோவப்பட்டு, பா இவங்களை வெளியே அனுப்புங்க, இல்லைன்னா நாங்கள் யாரும் அந்த வீட்டில் இருக்க மாட்டோம், நான் வந்துட்டு மதிய கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா இங்கே பாரு, நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க தாஸை. அதுக்கப்புறமா தாஸ் கிட்ட வந்துட்டு தாஸை பார்த்து அப்படியே சைகை பண்ணிடுறாங்க கண்ணிலே வந்துட்டு, இப்போ தான் அப்பா ஏதோ பிளானோட தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாஸ்மி இங்கே அமைதியாயிடுறாங்க. மா விடுங்கம்மா, அப்பா எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுவார், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம், நம்ம நிலா தானே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் கோவத்தோடயே வந்து தாஸ் வந்து சொல்கிறாங்க. இப்போ நிலாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகுது அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் வந்துட்டு அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே மதியமே வந்துட்டு இங்கே சோழனை நிலாவும் பார்த்துட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இப்போது அவங்களுடைய நிலாவுடைய அம்மாவை பார்க்குறாங்க, அவங்க மறைக்கிறாங்க, அதனால அமைதியாயிடுறாங்க மதி வந்துட்டு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து உள்ளே கூப்பிடுறாங்க. இப்போது நிலாவையும் உள்ளவா நிலா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலாவுடைய அண்ணி பேசிக்கிட்டே அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே சோழன் வந்து தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க வெளியவே உள்ளே போகாமல். அப்போ தான் உள்ளே போன மனோகர் ஒரு ஸ்டெப் திரும்பி பார்த்து, என்ன பச்சோலா என்ன வீட்டுக்குள்ளே வரலையா, அங்கே நின்றுக்கிட்டு இருக்க, வரியா இல்லை அப்படியே கிளம்பி போறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் ஒரு மாதிரி நக்கலாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தான் சோழன் வந்துட்டு அமைதியாக உள்ளே வராங்க. இப்போது இங்கே நிலா வந்துட்டு அவங்களுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே இவர் வந்துட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் சோழன் வந்துட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவோடைய அண்ணி வந்து கூப்பிட்றாங்க. இல்லை நான் எனக்கு எந்த ரூமில் இருக்கட்டும் நான் அப்படின்ற மாதிரி. இது என்ன கேள்வி, உங்களுக்கு ரூம் இங்கே ஏகப்பட்ட ரூம் இருக்குது, உங்கள் வீடு மாதிரியா இருக்குது, இங்கே எவ்வளோ ரூமும் எவ்வளோ வசதியோட எவ்வளோ பெரிய வீடுன்னு பார்த்தீங்கல்ல, ஏதோ தங்கிறதுக்கு வீடே ரூமே இல்லாத மாதிரி பேசுகிறீங்க, நீங்கள் இங்கே எத்தனை ரூம் இருக்குது, எது வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவோடைய அண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்த மனோகர் வந்து சிரிக்கிறாரு ஒரு மாதிரியாக.
அவங்க வீடு ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்குது, இங்கே நம்ம வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. பணம் இருக்குன்னு திமிரில் ஆடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் நிலா வந்து மேலே ரூமுக்கு போயிட்டு கீழே வராங்க. என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, சோழன் எந்த ரூமில் தங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தார், அதுக்கு தான் இங்கே எத்தனை ரூம் இருக்குது, நீங்கள் எங்கே வேணாலும் தங்கிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன சோழன் என்னுடைய ரூமில் தான், வாங்க நான் பேக் எடுத்துகிட்டு போய் மேலே வைக்கிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நிலா பரவாயில்ல நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. இப்போ நிலா நிலாவுடைய ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு பேக்கை வச்சுட்டுதும், இதுதான் நிலாவுடைய ரூம்பா, இங்கே எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்கோம் ஒரு தடவை கூட மேலே வந்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சுற்றி முற்றி ரூமெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அவங்களுடைய ஃபோட்டோஸ், சின்ன வயசு ஃபோட்டோஸ், நிலாவுடைய இது நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் சரி நான் போயிட்டு அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலாவுடைய அம்மா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அவங்க ரூமில் பயங்கர கோவத்தோடு இருக்காங்க. மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேச போகிறாங்க. இங்கே பாரு, நீ என்கிட்ட பேசாத, உன் அப்பா உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டா நீ போய் உன் அப்பா கிட்டே இருந்துக்கோ, என்கிட்ட எல்லாம் இங்கே நம்ம பேச வராத அப்படின்ற மாதிரி அவங்க கோவமாக பேசுகிறாங்க. மா புரிஞ்சுக்கோமா, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, எனக்கு அந்த சூர்யாவோட நடக்கிற அந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கலம்மா, உங்ககிட்ட சொன்னாலே நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை, அதனால தான் வேறு வழியே இல்லாமல் நான் இப்படி பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி நிலா வந்து பேசுகிறாங்க. ஆனால் கோவமாக தான் பேசுகிறாங்க நிலாவுடைய அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இன்னொரு பக்கம் இங்கே ரூமில் வந்துட்டு மனோகர் வந்து இருக்காங்க. இங்கே தாசுமே வந்துட்டு மனோகரோட ரூமுக்கு வராங்க. வந்து பா என்னப்பா இது, இப்போ எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் நம்ம நிலாவை மட்டும் கூட்டிகிட்டு வந்திருந்தா பரவாயில்ல, அந்த டிரைவர் பையனையும் எதுக்காக நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருடா, நான் அப்பா எது பண்ணாலையும் நல்லதுக்கு தான் பண்ணுவேன், என்ன அவமானப்படுத்திட்டு நம்ம வீட்டையும் மறந்துட்டு நம்ம யாரும் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனவளை நான் எப்படிடா மனசு மாதிரி கூட்டிகிட்டு வந்துடுவேன், கொஞ்சம் மாதிரி யோசிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாசை வந்துட்டு சொல்கிறாங்க மனோகர். அப்போது உங்களோட பிளான் என்னப்பா, நீங்கள் அங்கேயே சைகை பண்ணதோ நான் ஏதோ நீங்கள் பிளான் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக போயிட்டேன், என்னன்னு எனக்கு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பாரு இப்போ இவங்க ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறது திரும்பவும் நிலாவை அங்கே இவங்களை அனுப்பி வைக்கிறதுக்காக இல்லை, நிலாவை எப்படியாச்சும் பேசி கன்வின்ஸ் பண்ணி நாம் இங்கேயே இருக்க வச்சிடணும், அந்த சோழன் பையனை எப்படியாச்சும் விரட்டி அடிச்சிடணும், இதுதான் என்னுடைய பிளான். நிலா வந்துட்டு நம்ம உன்னோட தங்கச்சியா எனக்கு பிள்ளையா வந்துட்டு அவள் இங்கேயே இருக்கணும், எப்படியாச்சும் பிளான் பண்ணி இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடணும், அதுக்காக தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் சோழன் பையன்கிட்ட அதுவும் மட்டும் இல்லாமல் சவால் விட்டுட்டு நான் இங்கே வந்திருக்கேன், நான் போட்ட சவாலை ஜெயிக்கணும், அதை நீ புரிஞ்சுக்கோ, அது வரைக்கும் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடு அப்படின்ற மாதிரி இங்கே மனோகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாஸ் கிட்டே கேட்குறாங்க, சரிங்கப்பா நீங்கள் சொல்கிறதும் சரிதான், இங்கே இருந்து போகிறதுக்குள்ளே அவனை நான் உண்டு இல்லைன்னு பண்ணி தான் நான் அனுப்புவேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஒரு வாரம் அவங்க ரெண்டு பேரும் இங்கே தங்குறதா நான் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதுக்குள்ளே எப்படியாச்சும் பேசி சமாதானம் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்கப்பா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இங்கே இருக்கிற வரைக்கும் அவனை என்னென்ன சித்திரவதை பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்கள், நீங்கள் எதையும் கண்டுக்காமல் விடுங்க, மற்றதை மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாசுமே சொல்கிறாங்க. சரிடா, நிலா இருக்கா, நிலா கிட்டே நான் நல்ல விளையாட்டம் பேசி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதனால் நான் எதுவும் நிலா முன்னாடி சோழனை பண்ண முடியாது, நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், உன்கிட்ட தான் இந்த பிளானை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோகர் வந்து சொல்கிறாங்க. தாசுமே சரிங்கப்பா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் நம்ம சோழனை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. தாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாச்சும் சோழனை டார்ச்சர் பண்ணிட்டு நிலாவை இங்கேருந்து போக விடாமல் பண்ணணும், நிலா கிட்ட பேசி நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே நிறைய பிளான் வந்து போட்டு தாசும் மனோகரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிலா போயிட்டு ஒரு வழியாக எப்படியோ நிலாவுடைய அம்மாவை சமாதானப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே நிலாவுடைய அண்ணி ரூமுக்கு போகிறாங்க. கையில் வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாப்பா கிட்ட போயிட்டு உள்ளே போய் ஜாலியாக பேசி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்க, ஸ்கூலுக்கெல்லாம் போறியா, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அத்தை வந்துட்டல, இனிமேல் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நிலாவும் அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வா நிலா, எப்படி இது இதெல்லாம் நடந்துச்சு, எப்படி நீயும் சொல்லணும் இங்கே வந்திருக்கீங்க, என்னால் நம்பவே முடியாது, மாமாவே உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மதி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே இருந்துக்கிட்டு, ஆமாம் அண்ணி எனக்குமே இது புரியலை, சர்ப்ரைஸாக தான் இருக்குது, அப்பா வந்து சடனாக வந்து இப்படி நிற்பாருன்னு நான் கூட எதிர்பார்க்கல, அவர் சென்னைக்கு ஏதோ வேலை விஷயமா வந்திருக்காரு போல இருக்குது, அப்போ சோழன் தான் டிரைவரை பிக்கப் பண்ண போயிருக்காரு அப்பாவை. அப்போ வந்துட்டு சோழன் வந்துட்டு அப்பா கிட்ட பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அப்பா வந்து என்னை பார்க்க வந்தார், வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாரு, அங்கேயே ஒரு நைட் தங்கினார், அதுக்கப்புறம் எல்லார்கிட்டேயும் நல்லபடியாக நடந்துக்கிட்டாரு, அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்தார். எனக்கு அப்படியே புல் நரைச்சி போச்சு அண்ணி, என்னாலேயே இதை நம்பவே முடியல, கனவா நிஜமானு கூட என்னால் நம்ப முடியல, அப்பா என்கிட்ட அவ்வளோ பாசமாக பேசினார் தெரியுமா, என்னாலேயே இதை நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் மதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க நிலாவுடைய அண்ணி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, இங்கே பாரு நிலா, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இப்போ நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்ட, மாமாவும் உன்னை ஏற்றுக்கிட்டாரு, இதுக்கப்புறம் நீ திரும்பவும் அங்கே போக வேணாம், நீ வந்துட்டு இங்கேயே இரு, இங்கேயே இருந்துட்டு சோழனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு, நீங்கள் தான் பண்ண கல்யாணம் ஒன்றும் இல்லைல்ல, மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் அவர்கிட்டயும் என்ன நடந்துச்சுன்னு அதை எடுத்து சொல்லி நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு நீ இங்கே இரு நிலா அப்படின்ற மாதிரி இங்கே நிலாவுடைய அண்ணி வந்து பேசுகிறாங்க. பார்க்கல அண்ணி, முதல்ல நான் இங்கே ஒரு வாரம் இருக்கேன், இருந்து அதுக்கப்புறமா நான் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுறேன். சடனாக எல்லாம் என்னால் ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஆனால் சோழன் டிவோர்ஸ் பண்ணுறது, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது அது என்னமோ உண்மைதான் அண்ணி அப்படின்ற மாதிரி இங்கே நிலா வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் சோழன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் அந்த பக்கம் வரும்போது நிலாவும் அவங்க அண்ணியும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஆஹா, இவர் தான் நம்மளை நிலாவை இங்கேயே அனு வச்சுக்கிட்டு நம்மளை இங்கேருந்து அனுப்பணும்னு பிளான் போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஆனால் நிலாவுடைய அண்ணியும் அதே மாதிரி பேசுகிறாங்களே, சோழன் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு இங்கேயே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. மொத்த குடும்பமும் இப்போ நிலாவுக்கு எதிராக இருக்கே, நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், நிலாவை எப்படி கூட்டிகிட்டு போகிறேன் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்துட்டு ரொம்ப வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாச்சும் நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடணும் கடவுளே, ஒரு வாரம் எப்படியோ சீக்கிரமாக முடிஞ்சிடணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, நம்ம சோழன் சொன்னது நடக்குதா இல்லை மனோகர் சொல்கிறது நடக்குதா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.